நவம்பர் 30 வரை கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் கௌரி பவித்ரா உள்ளம் கொள்ளை போகுதடா இனி எல்லாம் வசந்தமே. இதில் இடையே கேட்கப்படும் கேள்விகளுக்கு சரியான பதில் அனுப்பி வாரம் ஒரு ஸ்கூட்டரும் மற்றும் தினமும் 25 பேருக்கு மிக்சி, குக்கர் மற்றும் பட்டுப் புடவைகள் பரிசாக வழங்கப்படும்.
என்னங்க என்னங்க இது புது பழக்கம்? இப்படி குடிச்சிட்டு வந்திருக்கீங்க?
என்னை மன்னிச்சிடு சரிதா, என்னை மன்னிச்சிடு. உன் புருஷன் எதுக்குமே கையால் ஆகாதவன். நீ தான் பாவம் என்னால கஷ்டப்படுற.
அண்ணே, என்னண்ணே இதெல்லாம்?
என் அம்மாவுக்கும் நல்ல பிள்ளையா இருக்க முடியல, என் பொண்டாட்டிக்கும் நல்ல புருஷனா இருக்க முடியல, உனக்கும் ஒரு நல்ல அண்ணனா இருக்க முடியலம்மா. அதான் இனிமேல் குடிகாரனாவே இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
சரிதா, அவனை உள்ள கூட்டிட்டு போ.
வேணாம்மா, நானே போயிடுவோம்மா.
என்னங்க என்னங்க மெதுவா
புடிங்க அண்ணே.
விடு.
பாத்து வாங்க.
பாட்டி, கவலைப்படாதீங்க பாட்டி, நீங்க ரொம்பவே நல்லவங்க. எல்லாமே சீக்கிரமாவே சரியாயிடும்.
கிருஷ்ணாவே என்கிட்ட பொய் சொல்லி இதெல்லாம் பண்றப்போ என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அவனால தாங்க முடியாத பாரத்தை அவன் தலைமையில ஏத்தி விட்டுட்டேன். அதான் இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம். இல்லைன்னா என் புள்ள இந்த தப்ப செய்ய நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டான்.
கிருஷ்ணா மாமா கண்டிப்பா நீங்க நினைக்கிற மாதிரியே அவங்க நடந்துப்பாங்க.
என்னாச்சு பவி, இவ்வளவு வேகமா வர?
கிருஷ்ணா மாமா இருக்காங்கல்ல, அவங்களும் உங்களை மாதிரியே குடிச்சிட்டு வந்திருக்காங்க.
அப்படியா?
ஆமா, பாட்டி அதை பார்த்துட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க மாமா.
சரி விடு, அதெல்லாம் தானா சரியாயிடும்.
அது எப்படி தானாவே சரியாகும்? நாம தானே அதை சரி பண்ணணும்.
அதுக்கு வாய்ப்பே கிடையாது பவி.
சீ, நீங்க ஒரு வேஸ்ட் மாமா.
என்ன நீ என்ன பொசுக்குன்னு வேஸ்ட்னு சொல்லிட்ட?
நீங்க என்னமோ பெரிய காலேஜ்லாம் படிச்சிருக்கீங்கன்னு பாட்டி சொன்னாங்க. ஆனா இந்த சின்ன விஷயத்த கூட சரி பண்ண உங்களுக்கு தோண மாட்டேங்குதே. அப்ப காலேஜ்ல நீங்க என்னதான் படிச்சீங்க?
அம்மா பெரிய மனுஷி, நான் காலேஜில் படிச்சது MBA. அதை வச்சு பிசினஸ் தான் சரி பண்ண முடியும்.
வீட்டையே சரி பண்ண முடியலையா? நீங்க எப்படி பிசினஸ் சரி பண்ண போறீங்களா?
சரி, நீ ஏதோ முடிவோட தான் வந்திருக்க. இப்ப என்ன பண்ணணும்னு சொல்ற?
கிருஷ்ணா மாமாவையும் பாட்டியையும் திரும்பவும் சேர்த்து வைக்கணும்.
எங்க அக்கான்னு இந்த வீட்ல ஒண்ணு இருக்கு பாரு, அது இருக்கிற வரைக்கும் ஒன்னும் பண்ண முடியாது. இதுல கூட ஜோதி வேற இருக்கா.
அப்ப அவங்கள வீட்டை விட்டு அனுப்பிட்டா?
என்னது?
ஐயோ, இன்னைக்கு ஒரு நாள் எல்லாரையும் வீட்ல இருந்து வெளியே அனுப்பிட்டு பாட்டியும் மாமாவையும் சேர்த்து வச்சிடலான்னு சொல்றேன்.
அப்ப நீ ஃபர்ஸ்ட் முரளியும் ஜோதியும் வெளியே அனுப்பிடு, நான் அங்க குட்டீஸ்களை டீல் பண்ணிக்கிறேன்.
என்னது, நானா? எனக்கு தான் பொய் சொல்ல வராதே.
அது உன்னோட பிரச்சனை, நீ தானே சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்படுற. அப்ப நீ தான் முரளி கிட்ட பேசணும்.
சரி ஓகே, ஏதாவது பண்றேன்.
ம்.